அனைத்து எஸ்பிஓ மெம்பர்ஸ்க்கும் வணக்கம். நைட்லேருந்து வித்ட்ரா ரெக்வஸ்ட் ஆப்ஷன் வந்து எனபிள் ஆயிருக்கு எஸ்பிஓவில். நோட்டீஸ் போர்டை வாட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். எல்லாருமே முதல்ல எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டை நோட்டீஸ் போர்டில் வர ஆடியோக்களை கண்டிப்பாக கேளுங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு முழு தகவல் தெரிய வரும். இப்போ நம்ம ஒரு சில டீட்டெயில்ஸை ஒரு சில இதுகளை பற்றி டீட்டெயில்ஸாக பா டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். இப்போ யாரெல்லாம் ரெக்வஸ்ட் கொடுக்கலாம், இப்போ கொடுத்துருக்காங்கல்ல அந்த இதில் வந்து யாரெல்லாம் ரெக்வஸ்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் பார்ப்போம். அதாவது இடையில பிளானை பப்ளிஷ் பண்ணி எந்த பிளானில் ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. ஒன்று ரெண்டு மூணு அப்படி மூணு ஆப்ஷன். ஃபஸ்ட்டு சேல்ஸ் டீம், ரெண்டாவது ப்ரொமோஷன் டீம், ரெண்டு மூணாவது ரீஃபண்ட் டீம். அதில் சேல்ஸ் சேல்ஸ் டீம்ங்கிறது பணம் பே பண்ணி, அதாவது கூப்பன் கோட் பர்ச்சேஸ் பண்ணி ஒர்க் பண்ணுற பிளான். அடுத்தது ப்ரொமோஷன் டீம், அது வந்து கூப்பன் கோட் பர்ச்சேஸ் பண்ணாமல் எஸ்பிஓவில் கண்டினியூ பண்ணுற டீமு. தேர்ட் ஒன்று ரீஃபண்ட் ஆப்ஷன், அதாவது எஸ்பிஓவில் தொடர்ந்து ஒர்க் பண்ண விருப்பம் இல்லை அப்படிங்கிற தேர்ட் ஆப்ஷன். அதில் ரீஃபண்ட் கொடுத்தவங்கள இல்லாமல் யாரெல்லாம் சேல்ஸ் டீம் மற்றும் promotion team, first option second option இந்த ரெண்டை சூஸ் பண்ணவங்க இருக்கீங்களா, அவங்க மட்டும் இப்போ ரெக்யூஸ்ட் கொடுக்கலாம், வித்ட்ரா ரெக்யூஸ்ட் கொடுக்கலாம். அதை எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை இப்போ பார்க்க போகிறோம். எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டை ஓப்பன் பண்ணிக்கிடுங்க. அதில் வந்து பின்னட் மெசேஜ்னு இருக்கும், சரிங்களா? இது பேசிக்காக உள்ளது தான். இப்போ பாருங்கள், இந்த பின்னட் மெசேஜை த்ரீ டைம் டச் பண்ணுங்கள். ஒன்று ரெண்டு மூணு. த்ரீ டைம் டச் பண்ணும்போது எஸ்பிஓ போர்ட்டல் வெப்சைட் ஓப்பன் வந்துடும். அதை டச் பண்ணுங்கள். அதை டச் பண்ணோன்னா யூசர் ஐடி பாஸ்வேர்டு கேட்கும். அதில் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ டேஷ்போர்ட் டச் பண்ணுங்கள். இந்த அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறாவது ஆப்ஷனாக அந்த ஆப்ஷன் ஓப்பன் ஆகிருக்கு. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஸ்க்ரோல் பண்ணோம்னா ஒன்று மெயினாக உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர், ஐஎஃப்எஸ்சி, உங்களுடைய நேம், பிரான்ச் கோடு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒன்றுக்கு பத்து தடவைனாலும் நல்லா செக் பண்ணிவிடுங்க. புக்கை எடுத்து வச்சு எல்லாத்தையும் கரெக்டாக செக் பண்ணிவிடுங்க. நம்ம என்ன அக்கௌண்ட் கொடுத்தோம் அந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் தான் இருக்கா அப்படிங்கிற தெளிவாக தெரிஞ்சுக்கிடுங்க. தெரிஞ்சுக்கிட்டு கீழே அமௌண்ட் பாருங்கள், நான் ஏற்கனவே கொடுத்துட்டேன். அதில் என்ன அமௌண்ட் இருக்கோ, ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தொம்பது ரூபான்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தொம்பது ரூபா, அஞ்சு ரூபா இருந்துச்சுன்னா அஞ்சு ரூபா, அப்படி ஃபுல் அமௌண்ட்டையும் டைப் பண்ணிடுங்க. ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொடுத்து சாம்பிள் பார்க்காதீங்க. என்ன அமௌண்ட் இருக்கோ ஃபுல் அமௌண்ட்டை கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. உங்கள் இது சக்ஸஸாக எடுத்துக்கிட்டுன்னு வரும். ஓகேவா? இப்போ பாருங்கள், ரெண்டாவது கொடுக்கும்போது எவற்றையெல்லாம் கவனிக்க வேண்டும். அதாவது உத்ரா கொடுக்கும்போது ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிடுங்க. பார்த்துக்கிட்டு உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர், உங்களுடைய நேமு, உங்களுடைய பிரான்ச் கோடு இதுகள்லாம் இருக்குதா அல்ல வேறு ஏதாவது இருக்குதா அப்படி அப்படிங்கிறத சேஞ்ச் பண்ணிவிடுங்க, செக் பண்ணிவிடுங்க. ஒருவேளை உங்கள் ரிலேஷன் நம்பரை, ரிலேஷன் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை நீங்களே கொடுத்துருந்தா அது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிடுங்க. யார் அக்கௌண்ட்னாலும் கொடுத்துக்கலாம், ஆனால் நம்ம கொடுத்த அக்கௌண்ட் தான் அதில் இருக்கா அப்படிங்கிறத கரெக்டாக செக் பண்ணிவிடுங்க. அதான் முக்கியம். ஏன்னா இப்போ உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு வேறு யாருக்கா தெரிஞ்சிருந்தா அவங்க வந்து அவங்களுடைய அக்கௌண்ட் நம்பரை போட்டு அவங்க அக்கௌண்ட்டுக்கு எடுத்துக்கிடுவாங்க. அதனால் இதை கரெக்டாக இருக்கான்னு பல தடவை செக் பண்ணிக்கிடுங்க. இப்போ மூணாவது வந்து பாஸ்வேர்டு. இப்போ நம்மளுடைய பாஸ்வேர்டு நம்மளுடைய அப்ளைனர்ஸ்க்கோ வேறு யாருக்காவது தெரிஞ்சால் தான் அவங்களுடைய நம்மளுடைய அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி அவங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை கொடுக்க முடியும்.
அப்படி ஒருவேளை உங்களுடைய பாஸ்வேர்டு யாருக்காவது தெரிஞ்சிருந்துச்சு தெரிஞ்சிருக்கு, யாராவது மிஸ்யூஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருந்தீங்கன்னா உங்களுடைய பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதாவது உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டை கொடுத்து பா பாஸ்வேர்டை கொடுக்கும்போது கீழே ஃபர்கட் பாஸ்வேர்டுன்னு இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுடைய எஸ்பிஓவில் என்ன இமெயில் ஐடி கொடுத்துருந்தீங்களோ அதை ஷோ பண்ணும். அதை டைப் பண்ண சொல்லும். அதை டைப் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த எஸ்பிஓ மெயில் ஐடிக்கு எஸ்பிஓவில் கொடுத்திருந்த என்ன இமெயில் ஐடி கொடுத்துருந்தீங்களோ அதுக்கு ஒரு ஓடிபி வரும். அதை கொடுத்து நீங்கள் நியூவாக பாஸ்வேர்ட் கிரியேட் பண்ணிக்கலாம். பாஸ்வேர்ட் கிரியேட் பண்ணும்போது ஒரு கேபிட்டல் லெட்டர், ஒரு ஸ்மால் லெட்டர், ஒரு ஸ்பெஷல் கேரக்டர், நியூமரிக்கல் லெட்டர் இப்படி இருக்கிற மாதிரி பார்த்து ஒரு மினிமம் ஆறு லெட்டர்ஸாவது இருக்கிற மாதிரி கொடுத்து சேஞ்ச் பண்ணிடுங்க. சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கு பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணிவிட்டு வித்ட்ரா ரெக்வஸ்ட் கொடு கொடுங்க. சரிங்களா? அடுத்தாப்புல ரீஃபண்ட் கொடுத்தவர்கள் எப்போது பணம் கிடைக்கும்? இப்போ ரீஃபண்டு ஆப்ஷன் கொடுத்தவங்களுக்குலாம் ஐடி சஸ்பெண்டட்னு காட்டும். அதனால் வித்ட்ரா ரெக்வஸ்ட் இப்போ கொடுக்க முடியாது. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எஸ்பிஓ கம்பெனிலேருந்தே நீங்கள் எஸ்பிஓ கம்பெனியில் என்ன இமெயில் ஐடி கொடுத்துருந்தீங்களோ அந்த இமெயில் ஐடிக்கு ஒரு ஃபார்ம் மாதிரி வரலாம். வந்து அதில் கேட்டிருக்கிற டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணி அதே இமெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணால் உங்களுக்கு மேக்ஸிமம் தொண்ணூறு நாள் மேக்ஸிமம் தொண்ணூறு நாளுக்குள்ளே உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. இல்லை ரீஃபண்ட் கொடுக்குற ரீஃபண்ட் கொடுத்தவங்களுக்கு வேறு ஆப்ஷன் கொடுக்குறதா இருந்தால் கம்பெனிலேருந்து சொல்லுவாங்க. நோட்டீஸ் போட வாட்ச் பண்ணிக்கிடுங்க. சரிங்களா? அடுத்தாப்புல டிடெக்ஷன் எவ்வளவு? எல்லாருக்குமே மூணு ஆப்ஷனை சூஸ் பண்ண எல்லாருக்குமே டிடெக்ஷன் வந்து இருபது பர்சன்டேஜ். அதாவது ரெண்டாயிரரூபா கொடுத்துருந்தீங்கன்னா இரநூறுபா கழியும், சாரி நானூறுரூபா கழியும். ஆயிரரூபா கொடுத்துருந்தீங்கன்னா இரநூறுபா கழியும். ரெண்டாயிரரூபா கொடுத்துருந்தீங்க கொடுத்துருந்தீங்கன்னா நாலாயிரரூபா. பத்தாயிரரூபா கொடுத்துருந்தீங்கன்னா நாலாயிரரூபா கழியும். அதாவது பத்தாயிரத்தில் நாலாயிரரூபா போனால் போக ஆறாயிரரூபா கிடைக்கும். ஓகேவா? அதே போல் எப்போது வரை ரெக்வஸ்ட் ஆப்ஷன் இருக்கும்? மேக்ஸிமம் நாளைக்கு வரை இருக்க வாய்ப்பு இருக்குது. அவ்வளோ தூரம் வெயிட் பண்ண வேண்டாம். உங்களுக்கு எவ்வளோ குயிக்காக கொடுக்க முடியுதோ அவ்வளோ குயிக்காக ரெக்வஸ்ட் கொடுத்துருங்க. ஓகேவா? அதே போல் மூணு ஆப்ஷனையும் சூஸ் பண்ணாதவங்களுக்கு ஐடி பிளாக்குன்னு காட்டும். அவங்களுக்கு அமௌண்ட்டு எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறத நோட்டீஸ் போர்டில் சொல்லுவாங்க. அது வரை வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். மேக்ஸிமம் த்ரீ மந்த்துக்கு பிறகு தான் மற்ற எல்லாரும் கொடுத்து முடிச்ச பிறகு தான் அவங்களுக்கு கிடைக்கும். இதில் உள்ள எல்லாருமே எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டில் வர ஆடியோவை மிஸ் பண்ணாமல் கேளுங்க. அப்படின்னா தான் முழு தகவலும் கிடைக்கும். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண கொடுங்க, ஆன்சர் கொடுக்குறேன். Okay, thank you.